வணக்கம் நண்பர்களே, T N P S C தேர்வுக்கு உதவும் வகையில் மிக முக்கியமான வரலாறு பகுதியிலிருந்து V R T N P S C free academy வெளியிட்டுள்ள முழு புத்தகத்தை வந்து பிடிஎஃபாக வந்து நம்ம வந்து இங்கே கொடுத்துருக்கோம். இந்த பிடிஎஃப் வந்து எப்படி வந்து நம்ம டவுன்லோட் பண்ணுறதா நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரொம்பவே ரொம்ப முக்கியமான பிடிஎஃப், அதனால் மறக்காமல் எல்லாரும் டவுன்லோட் பண்ணி பயன்பட்டுக்காங்க. இப்போ வாங்க இதை எப்படி டவுன்லோட் பண்ணுறது நம்ம பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கள் லிங்க் கொடுத்துருப்போம், அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த இடத்துக்கு வந்துருவீங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ரண்ட்ல சிம்பிளாக கொஸ்டின் அண்ட் ஆன்சர் கொடுத்துருப்பாங்க. ஸோ ரைட்டாக அப்படி கீழே ஸ்வைப் பண்ணி போனீங்கன்னா உங்களுக்கு டவுன்லோட் பண்ணக்கூடிய அந்த வீடியோ லிங்க் வந்து இங்கே தான் கொடுத்துருப்போம். இந்த இடத்துல பார்த்தா உங்களுக்கு தெரியும், history no topic one note அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதுக்கு ஏற்றாப்புல பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு டவுன்லோட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் அந்த டவுன்லோடுங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆக ஆரம்பிச்சிடும். ஜஸ்ட் ஒன் கிளிக்கில் டவுன்லோட் பண்ணுற மாதிரி தான் நம்ம வச்சிருக்கோம். எல்லாமே வந்து கூகுள் டிரைவில் கொடுத்தனால உங்களுக்கு ஈஸியாகவே நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இது பதினெட்டு எம்பி இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கொடுத்த அந்த லிங்க் வந்து டவுன்லோட் ஆகிட்டு இதே மாதிரி நீங்கள் ஒவ்வொரு பிடிஎஃப்பும் நீங்கள் ஈஸியாக வந்து என்ன பண்ணலாம்னா டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் டவுன்லோட் பண்ணுறது எப்படி இருக்குன்னு உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு நூற்றி எழுபத்தி நாலு பேஜஸ் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் இந்த புக்ஸை வந்து ஈஸியாக வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். எல்லாமே ரொம்ப முக்கியமான பிடிஎஃப், அதனால் மறக்காமல் டவுன்லோட் பண்ணிக்காங்க. டவுன்லோட் பண்ணுற ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா மறக்காம நம்ம கமெண்ட் பண்ணி தெரியப்படுத்துங்க. இல்லை நம்ம இன்ஸ்டாகிராமில் டெலிகிராம் வந்து மெசேஜ் பண்ணிங்கன்னா நம்ம அட்மின் வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. ஸோ இதே மெத்தடில் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகே, நம்ம இந்த வீடியோ எப்படி மறக்காம லைக் பண்ணிட்டோம், நண்பர்கள் ஷேர் பண்ணுங்கள்.